வாங்கப்பா, இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கிறது ஒரு நாட்டு வகை ரோஜா.
இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்க செடியை நான் இது வரைக்கும் காமிக்கல உங்கள்கிட்ட. இது என்னென்னா ஒரு விதமான நாட்டு வகையை சேர்ந்தது. எல்லாமே எல்லாம் நாட்டு ரோஜாக்கள். இது இந்த இடத்துல இருக்கிறது எல்லாமே நாட்டு ரோஜா. எப்படி வளர்ந்துருக்குன்னு பாருங்கள். செடிகள் நல்லா செழிப்பாக வளரும். இது நம்ம கொடுக்கறதுல தான் இருக்குது. நம்ம நாட்டு ரோஜாவெல்லாம் சூப்பராக வளரும். பாருங்கள் எப்படி இருக்குன்னு. நிறையா இருக்குது. உள்ள சந்தில் உள்ளே போய் எடுக்க முடியல. பாருங்கள் எப்படி இருக்குன்னு, எந்த அளவுக்கு பூக்கள் இருக்குன்னு பாருங்கள். நான் எல்லா செடியும் உங்கள்கிட்ட முழுசாக எப்பயும் காட்டல. இந்த பக்கம் இருக்கிறது எல்லாமே நாட்டு வகை தான். எல்லாமே நாட்டு வகை ரோஜாக்கள். இந்த பக்கம் இருக்கிறது எல்லா செடிகளுமே எப்படி வளர்ந்துருக்கு, எவ்வளோ பூக்கள் இருக்குன்னு பாருங்கள். எல்லாமே நிறைய பூக்களோட மொட்டுக்களோடையும் உயரமாக வளர்ந்துருக்கு. இதெல்லாம் ஒரு மூணு மாதத்து இப்போ கன்று தான். மூணு மாதம் நாலு மாதம் கூட ஆகாது, மூணு மாதம் தான் ஆகும். மூணு மாதத்துல வளர்ந்த செடிகள் தான் இவ்வளோ பெரிய செடிகள் எவ்வளோ பெருசாக வளர்ந்துருக்குன்னு பாருங்கள். இதை நான் எப்படி வளர்க்குறேன்னு உங்களுக்கு தான் வீடியோ போட்டிருக்கேன், பாருங்கள். அதே மாதிரி நீங்களும் வளங்க. உங்கள் செடிகளும் இதே மாதிரி பூக்களையும் பார்க்கலாம், செடிகளும் நல்லா வளர்ந்து நல்லா பெரிய செடியாக ஆகும். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதேமாரி வீடியோக்களை பார்க்கணுன்னா பெல் ஐக்கானை அழுத்தி வைங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோக்கள் எல்லாத்தையும் நீங்கள் பார்க்க முடியும்.